ரொம்ப தூரம் பார்க் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்கேயுமே பார்க்கிங் கிடைக்கல, அதனால் ரொம்ப தூரம். இது வந்து டொமேட்டோ ஃப்ரூட்டாக இதோ இருக்குது. இதெல்லாம் இது வந்து அடுத்து குக்கும்பரு. குக்கும்பர் வந்து ஒரு கேஜி ரெண்டு புள்ளி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம காலம்பர் டியூட்டி வந்துட்டு நம்ம முதலாளி அம்மா ஜாமான் வாங்கிட்டு சொல்லிட்டாங்க. வாங்க சீக்கிரம் போயிட்டு ஓடி போயிட்டு ஓடியாந்துருவோம். ஏன்னா மணி வேறு ஆகிட்டு சாத்திடுவாங்க கடையை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு வழியாக கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. போயிட்டு வந்து மேடம் வந்து வேறு ஒரு இது பொருள் சாக்லேட் மாதிரி வாங்கிட்டு சொன்னாங்க. ஆனால் அதுக்குள்ளே மூடிட்டாங்க கடை. இங்கே வந்து சல்லா டயத்தில். அதனால் நம்ம கிட்டத்தட்ட ஒரு மூணு கார் போல் நம்ம இன்றைக்கி கழுவ வேண்டியது இருக்குது. லைட்டாக தொடச்சி விட்டு தண்ணி அடிச்சு விட்டு கழுவி விடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தோசை வாங்கிட்டு வந்தோம், அப்படியே சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை ஆரம்பிப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு வழியாக சா நாலு காரெல்லாம் கழுவி முடிச்சுட்டு நம்ம அப்படியே இது பண்ணலான்னு பார்த்தோம், சாப்பிட்லான்னு பார்த்தோம். அதுக்குள்ளே நமக்கு வந்து வேலை வச்சுட்டாங்க. கரெக்டாக சீட்டு பெல்ட்டு போடலான்ட்டு கத்துது. வண்டியை கொஞ்சம் நிப்பாட்டி பேசுவோம். இந்த வீட்டில் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொன்றும் தனித்தனியாக சொல்கிறாங்க, அதனால் பிரச்சனை இல்லை. பட் நம்ம நம்ம வேலையை வந்து கொஞ்சம் இதனால் பாதிக்குது. என்ன பண்ணுறேன்னு தெரில. ஓகே, பக்கத்தில் உள்ள கேரிஃபோருக்கு போயிட்டு கேட்டுட்டு ஒரு அஞ்சாறு ஜாமான் சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு வருவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா கேரிஃபோர் போகிறோம். கேரிஃபோர் போயிட்டு அப்பப்போ வாய் இப்படி தான் குளறும், சாப்பிட்லன்னா அப்படி தான் குளறும். கேரிஃபோர் போயிட்டு நம்ம வந்து ஒரு ஒரு அஞ்சாறு ஜாமான் சொல்லியிருக்காங்க, போய் எடுத்துகிட்டு வரோம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் தனி கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறாங்க, எல்லாம் ஒரே மொத்தமாக சொன்னாங்கன்னா வேலை முடிஞ்சிட்டு நமக்கு எடுத்து வந்துடலாம். பட் யோசிச்சு யோசிச்சு எல்லாம் சொல்கிறாங்க. காலம்பரம் தட்டி போட்டு அல அலன்னு அழிஞ்சிட்டு வந்தேன். முன்னாடி சொல்லியிருந்தாலும் ஒரே இதாக முடிஞ்சிருக்கும். ஆனால் வந்து இந்த வீட்டில் வந்து அப்படி சொல்லல. எதனால் அப்படி சொல்கிறாங்க என்னன்னு தெரியல. நம்ம சாப்பிட உட்காந்தோம், அந்த நேரத்தில் கரெக்டாக ஃபோன் அடிச்சிட்டாங்க. நாலு கார் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு கார் கழுவிட்டு இப்போ தான் வந்தேன். அதுக்குள்ளே வேலை வந்துட்டு நமக்கு. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதே நீடி நீடிச்சுக்கிட்டு இருந்தால் அது நமக்கு வந்து செட் ஆகாது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஓகேவா? நம்ம வாங்க கேரிஃபோர் போயிட்டு பேசுவோம். கேரிஃபோரில் இருக்கிற கூட்டத்தை பார்த்தா நமக்கு இந்த காலத்தில் பில்லு போட முடியாது போலக்கு, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்குது. ஐயோ, ஆமாம், சரியான கூட்டம். சலா முடிஞ்சதுக்கப்புறம் நல்ல கூட்டமாக வருது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக எடுத்தாச்சு நம்ம மேடம் சொன்னது. ஆனால் வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் அதே கம்பெனி தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பிரச்சனை இல்லை. இது வந்து பீன்ஸு, க்ரீன் பீன்ஸு கேட்டாங்க, இது ஒன்று எடுத்தாச்சு, அவ்வளோதான். என் மாட்டுக்கு வந்து இது என்ன காய்கறிகள் பழங்கள் கொஞ்சம் எடுக்கணும். இது எல்லாமே வந்து இது ஃப்ரோசன் ஐட்டம். வாங்க காய்கறி பழங்கள்லாம் எடுத்துகிட்டு கிளம்புவோம். இது வந்து டொமேட்டோ ஃப்ரூட்டாக இதோ இருக்குது. இதெல்லாம் இது வந்து கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது, சின்னதும் இருக்குது போலக்கு. நம்ம வந்து எந்த சைஸில் எடுக்கலான்னே தெரில. இந்த இருக்குது, இது எடுத்துக்கலாமா இல்லை இது எடுக்கலாமான்னு தெரியல. ஆனால் எல்லாம் கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட். இது வந்து நாலு ஐம்பது, நாலு தொண்ணூத்தஞ்சு, இது வந்து ஏழு தொண்ணூத்தஞ்சு போல். இது கொஞ்சம் குவான்டிட்டி அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், ஏதாச்சும் ஒன்று எடுத்து போட்டு கிளம்புவோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இந்த இது இந்த வெஜிடபிள்ஸ் இதோ இருக்குது. இதில் வந்து ஒரு ரெண்டு எடுத்துப்போமா? ஓகே, ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது போல. ஒரு ரெண்டு பீ ரெண்டு இது எடுத்துப்போம். இது வந்து எல்லாம் சணலில் கட்டி கொத்து கொத்தாக தான் இருக்குது. அப்படியே ஒரு ரெண்டு பீஸ் எடுத்துப்போம் நம்ம. அடுத்து குக்கும்பரு. குக்கும்பர் வந்து ஒரு கேஜி ரெண்டு புள்ளி தொண்ணூத்தஞ்சு பைசா போலக்கு. இதில் ஒரு கிலோ போல் எடுத்துப்போம் நம்ம. ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது, ஒரு கிலோ எடுத்துப்போம். ஒரு கவுண்டரில் வந்து பத்து ஜாமானுக்கு மேலே பில்லு போடக்கூடாது. அந்த கவுண்டருக்கு நம்ம போயிட்டோம். நம்ம முதலாளி வந்து அந்த கார்டில் காசு இல்லை போலக்கு. பின்னி வரவங்களாம் நம்மளே முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா இது காசு இல்லை வந்து பில்லு போட வந்துட்டானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு. அப்புறம் திருப்பி நம்ம முதலாளிகிட்ட ஃபோன் பண்ணி வர சொல்லி, சி சாரி வர சொல்லிங்க, ஃபோன் பண்ணி காசு போட சொன்னால் அதுக்கப்புறம் போட்டார். அப்படியே நமக்கு தேவையான பொருளும் வாங்கியாச்சு. பால், சிக்கனு, தயிர் இதெல்லாம் சேர்த்து நமக்கு வாங்கியாச்சு. அவ்வளோதான். அப்படியே வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம ரூம் போய் பார்ப்போம். ஒரு வழியாக நம்ம ரூமுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து நம்ம ரூமில் வந்து தயிர் இல்லை, தயிர் ஒன்று சின்னது ஒன்று வாங்கிக்கிட்டு, அடுத்தது வந்து சிக்கனு கொஞ்சம் வாங்கிக்கிட்டு, அடுத்தது காப்பி போட்டு குடிக்கணும். அது பால் இல்லையா, அதனால் பால் ஒன்று வாங்கிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், முடிஞ்சு நம்மள்கிட்ட உள்ள காசு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா பக்கத்தில் உள்ள சாய் கடைக்கு போயிட்டு ஒரு சாயை குடிச்சிட்டு அப்படியே வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இன்றைக்கி வேலை இல்லை, அவ்வளோதான் முடிஞ்சிட்டு. கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு கார் இன்றைக்கி கழுவி இருக்கோம் ஃபுல்லாக. நாளைக்கு மழை வந்துடக்கூடாது, ஏன்னா கழுவி இருக்கேன். இது ஒரு ரெண்டு மூணு ரெண்டு நாள் தாங்கும் கண்டிப்பாக. அஞ்சு கார் எப்போ உடம்புலாம் சரியான வலி இன்றைக்கி ஃபுல்லாக சமைச்சிருக்கேன். பட் அப்புறம் என்ன பண்ணியிருக்கேன், மூணு வாட்டி மார்க்கெட் போயிட்டு வந்திருக்கேன். இன்றைக்கி செம்ம வேலை, பெண்டு நிமிந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் அவ்வளோதான், இப்படி வேலை இருக்காது. போயிட்டு ஒரு சாயை குடிச்சிட்டு அப்படியே சாப்பிட்டு படுக்க வேண்டியதான். கண்டிப்பாக நாளைக்கு இருக்கும், கண்டிப்பாக வேலைக்கு இல்லை வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும், டியூட்டி இருக்கும். இன்றைக்கி இன்னும் வெள்ளிக்கிழமை, ஆனால் வேலை இருந்துச்சுன்னா ரூமில் வேலை இருந்துச்சு அதிகமாக, ரூமில் காரை கழுவுற வேலை இருந்துச்சு. நாளைக்கு கண்டிப்பாக நமக்கு டியூட்டி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பை. ரொம்ப தூரம் பார்க் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்கேயுமே பார்க்கிங் கிடைக்கல, அதனால் ரொம்ப தூரமாக பார்க்கிங் பண்ணியாச்சு. அப்படியே போயிட்டு ஒரு சாயை குடிச்சிட்டு அப்படியே வரோம். சரியான குளிர், வெளியில் அப்படியே கிடு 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 நடுங்குது, அப்படி நடுங்குது, என்னன்னு தெரியல. அப்பா நான் ரெண்டு டிஷர்ட் போட்டிருக்கேன், உள்ளே ஒன்று வெளியில் ஒன்று. அப்படி இருந்தாலும் குளிர் தாங்க முடியல.
ஆரம்பிச்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் குளிர் பா. டீ குடிச்சிட்டு வெளில வர முடியல ஃப்ரெண்ட்ஸ். கிட்டு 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 கிட்டுன்னு நடுங்குதுப்பா. சரியான குளிருப்பா. டீயை பிடிச்சிருக்கேன், அப்படியே டீயே கிடக்குன்னு ஆடி அந்த கிளாஸ்லேருந்து மேலே வருது. ஜனகராஜ் ஒரு படத்தில் சாராயம் குடிக்கிறதுக்கு கிளாஸில் ஊற்று ஊற்றுமாண்ணா, அப்படியே அது பாட்டு ஆடி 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 ஆடி
ஊத்து.
எல்லாம் கீழே ஊற்றிடும் பாருங்க. அந்த மாரி இருக்குது. கிளாஸே பிடிக்க முடியல பாட்டி. ஐயோ ரெண்டு இது போட்டிருக்கேன், அப்பயும் இதாக இருக்குது. உள்ளே ஒன்று போட்டிருக்கேன், இப்போ ஒன்று போட்டிருக்கேன், வெளியில் ஒன்று போட்டிருக்கேன். தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் ரூமுக்கு போவோம். அப்படியே சாப்பிட்டு படுக்க வேண்டியதான், அந்த மாதிரி வேலை இருக்காது. அப்பாடி ஓகே. எப்பா குளிர் நீ இந்த இன்னி ரெண்டு நாளாக சரியான குளிர் ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஒரு வழியாக நம்ம ரூமுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்பாடி அப்பாடி லைட்டாக சளி பிடிக்கிற மாரி இருக்குது. நல்லா அறிகுறி தெரியுது. அந்த குளிரில் ப போயிட்டு வந்ததுனால லைட்டாக தொண்டெல்லாம் ஒரு மாதிரி கர கர கரங்குது. என்னன்னு தெரியல, பார்ப்போம். நாளைக்கு விடிஞ்சு எழுந்திரிச்சு பார்த்தா தான் என்னன்னு தெரியும். சளி பிடிச்சிருக்கா இல்லை மூக்கடைப்பா ஜலதோஷமா இருமலா என்னன்னு தெரியும். ஏன்னா இப்போ எல்லாருக்கும் வந்து சளி பிடிச்சிருக்கு. கிளைமேட்டு சேஞ்ச் ஆகுதுல, நல்லா உடம்பு வந்து ஒரு மாதிரியா அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரியா அப்படியே ஜுரம் வர மாரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க எல்லோரும். நமக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல. ஏன்னா நமக்கு ஒரு மாதிரியா தொண்டெல்லாம் கரகர கரகரன்னு இருக்குது. நாளைக்கு தான் என்னன்னு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மலையாளி பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஓரளவுக்கு நல்ல டைப்பாக தான் இருக்காருப்பா. நான் எங்கேயாச்சும் போனேன்னா வந்து ஏன் உன் கார் இங்கே தான் கிடக்கு, நீ என்ன நடந்து போனியா அப்படி இப்படின்னு கேட்டார். காரில் போக வேண்டியதானே அப்படின்னு கேட்டார். இல்லை தோ தானே இருக்குது, என்ன நடந்து போயிட்டு வரேன்னு. பரவாயில்ல, இங்கே இப்போ எடுத்து போயிட்டு வா, பக்கம்னா பரவாயில்ல, அங்கே இங்கேருந்து மாலுக்கு போனால் நீ வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு வா அப்படின்ட்டாரு. அப்பாடி என்னடா இது இவ்வளோ நல்லவராக இருக்கார் நான் நினச்சிட்டேன். நல்ல டைப் தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி சொல்கிறது, எல்லா விஷயத்துலையும் ஒரு டீசெண்டாக நல்லா சூப்பராக நல்ல டைப்பாக தான் இருக்கார். பரவாயில்ல. அந்த முதலாளிக்கு இந்த முதலாளி எவ்வளோ தரம் நிறையா இருக்குது டிஃப்ரெண்ட்டு. ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம ஏதாச்சும் ஒன்று ஒரு ஒரு இங்கே இருக்கேன் அங்கே இருக்கேன், இது வேணுமா அது வேணும், நான் இதுமாரி போகிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த முதலாளி ரீப்ளே பண்ண மாட்டார். ஆனால் இவர் இருக்கார் பாருங்க, பார்த்துட்டு உடனே கரெக்டாக ரிப்ளை பண்ணுவார். அது ஏதாவது ஒரு சந்தேகம் வந்தால் நம்ம அடித்து உடனே கேட்டாலும் டக்குன்னு அவர் உடனே ஃபோன் பண்ணுவார். அவர் மிஸ் கால் கொடுத்தாலும் உடனே நமக்கு என்னான்ட்டு ரீப்ளை பண்ணுவார். நல்ல டைப்பாக தான் இருக்கார், பிரச்சனை இல்லை. அதுமாரி ஃபேமிலி ஃபுல்லாகவே நல்ல டைப் தான். எல்லாம் வந்து படிச்சிருக்காங்க, நல்லா டீசெண்டாக இருக்காங்க. நம்மளும் அதுமாரி நடந்து, அதான் எங்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி இருக்கோமோ அதேமாதிரி நம்ம மரியாதை கொடுப்பாங்க. நம்ம நடந்துக்கிறத பொறுத்து தான் வேலை செய்கிறது, டீசெண்டாக இருக்கிறது, கரெக்டாக வண்டியெல்லாம் கழுவிட்டு கரெக்டாக நீட்டாக இருந்தோன்னா கரெக்டாக இருப்பாங்க அவங்களும். அதுமாரி நல்ல டைப். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு ஒரு மாதமாக நாற்பது நாளில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாரும் குறை சொல்கிற மாரி அளவுக்கு இல்லை. இவங்களும் சரி, இந்த இங்கே பக்கத்தில் உள்ளவங்களும் சரி, ரெண்டு பே ரெண்டு பேருக்கு தான் நான் கார் ஓட்டுறேன். அவங்க தங்கச்சியும் சரி. இதேமாரி நான் அன்றைக்கி அதுமாரி தான் சொன்னேன், உங்களுக்கு வீடியோவில் போட்டிருப்பேன் பாருங்கள். பெட்ரோல் போடுறதுக்குன்னு போய் போட்டு ரோடெல்லாம் லாக்கு, தெரியாமல் தெரியாமல் போய் தொலைஞ்சிட்டேன். கிட்டத்தட்ட ரோடு சுற்றி சுற்றி வரத்துக்கு இருபது நிமிஷம் இருக்கும். இந்நேரம் மற்றவங்களாம் இருந்தால் என்ன இந்நேரம் என்ன பண்ணிடுவாங்க சொல்லுங்கள்? வாழ் வாழ்னு கத்தி அங்கேருந்து ஃபோன் பண்ணி ஒரு அண்ணனுக்கு சொல்லி, அண்ணனா என்னோடய முதலாளி, அவருக்கு சொல்லி அவர் வந்து என்னிட்ட கேட்டிருப்பார், ஏன் நீ இந்த நேரத்தில் போன பெட்ரோல் போட போன, நீ இப்போ முன்னாடியே போயிருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டிருப்பாங்க. மூணு வாட்டி ஃபோன் பண்ணாங்க நம்ம ஒரு நம்ம முதலாளி தங்கச்சி. பரவாயில்ல பரவாயில்ல பொறுமையாக வா பொறுமையாக, ஒன்றும் அவசரம் இல்லை, நான் நிற்கிறேன் நிற்கிறேன் அப்படின்னாங்க. அப்புறம் எங்கே இருக்க? இன்னும் மூணு நிமிஷம் தான் இருக்கிறேன் வந்துடுறேன். பரவாயில்ல பரவாயில்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாக நான் வெளியிலேயே நிற்கிறேன், அதே இடத்துல நிற்கிறேன், நீ வா, ஒன்றும் பதட்டப்படாத, ஒன்றும் ரிலாக்ஸ் ஆவா அப்படின்னாங்க. அப்பாடி அப்படின்னு நினச்சிக்கிட்டு பொறுமையாக வந்தேன். எதுவும் சொல்லலை. நான் உடனே சொல்லிட்டேன், மா மாலேஷ் என்னை மன்னிச்சிங்க அப்படின்னு நானும் சொல்லிட்டேன். சரி சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போது எங்கள் அண்ணன் என்ன ஃபோன் பண்ணாப்லையான்னு கேட்டாப்புல, இல்லை இல்லை அதெல்லாம் ஃபோன் பண்ணல அப்படின்னா. ஓகே அப்படின்ட்டு இறங்கிட்டு நமக்கு நன்றி, எப்போதுமே இறங்குனாலும் சரி நமக்கு நன்றி சொல்லுவாங்க, நானும் welcome அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் அவ்வளோதான், அப்புறம் போயிடுவாங்க. நல்ல டைப் எல்லாமே. நம்ம ஏதோ ஒரு நான் இன்ன வரைக்கும் ஹெல்ப் கேட்டதில்லை, பட் ஏதாச்சும் நமக்கு வேணும் தேவைப்படுது அப்படின்னா ஒன்றே செய்வாங்க. அன்றைக்கி அதுமாரி தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தோம். மலாலியா மா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தாங்களா, அன்றைக்கி வந்து பத்து மணி ஒம்பது மணிக்கு போயிட்டு கரெக்டாக மணி பன்னெண்டரை. எனக்கு வேறு பசிக்குது, சரியான பசி, அவங்களுக்கு தெரியுது. ஆனால் வந்து இல்லை ரொம்ப லேட் ஆகிட்டு அப்படின்ட்டு என்கிட்ட மன்னிச்சிக்கோங்க, இது கொஞ்சம் அதிகமாகிட்டு ஹாஸ்பிட்டலில் மருத்துவமனையில் கொஞ்சம் அதிகமாகிட்டு மன்னிச்சிக்கோ அப்படின்னு நாங்கள் என்னட்டு போய் மன்னிப்பு கேட்டாங்க. பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தோடனே, ரூமுக்கு வந்தோடனே உடனே சாப்பாடு, வேலைக்காரி ஹவுஸ்மேட் இருக்காங்க, உடனே எனக்கு சாப்பாடு. சாப்பாடில் என்னென்னா ஒரு மாதிரியா நெய் சோறு சிக்கன் வச்சு உடனே சாப்பாடு. லேட் ஆகிட்டான், ரெண்டு மணி நேரம் ஆகிட்டுன்ட்டு சரி ரைட்டு நமக்கு எதுவும் சமைக்க வேணாம், நைட்டு சமைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி அந்த அந்த குஸ்கா வச்சு சாப்பிட்டுட்டு, சாரி நெய் சோறு வச்சு சாப்பிட்டுட்டு முடிச்சிட்டேன். அதேமாரி வீடு பொறுத்த வரைக்கும் நல்ல வீடு தான். ஆனால் வந்து போக போக தான் தெரியும், பட்டு இதாக தெரியாது. என்ன அப்பப்போ ஜாமான் வாங்குறத மறந்துடுறாங்க, அது ஒண்டி தான் எங்கள் வீட்டில் குறை. இப்போ ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்தோம்னு வச்சிங்களேன், திருப்பியும் இது ஜாமானை வந்து கொடுத்துருவேன். அதை என்ன பண்ணுவாங்க, ஆஹா இந்த ஜாமானை மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி என்னை அனுப்புவாங்க. அவ்வளோதான். ரெண்டு ரெண்டு மூணு வாட்டிக்கு மேலே நான் இது வரைக்கும் நான் போனதில்லை அதிகமாக. போயிட்டு போயிட்டு ஆனால் மூணு வாட்டி வந்திருக்கேன். அவங்க மறந்துடுறாங்க, வேற ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு வந்து எப்படின்னா இங்கே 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 பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இந்த ஜாமான் வேணும் அந்த ஜாமான் வேணும்னு தெரியவே தெரியாது. பணிப்பெண் வேலை செய்கிறாங்களே ஹவுஸ்மேட், அவங்களுக்கு தான் தெரியும் இது வேணும் அது வேணும்ன்ட்டு. அவன் அந்த பொண்ணு என்ன பண்ணுது, கொஞ்சம் கொஞ்சமாக க பார்த்து பார்த்து ஒரு செக் பண்ணாமல் சொல்லுது போலக்கு.
அது என்ன இப்போ சமைக்க இப்போ ஒரு சமையல் செய்கிறாங்க, இப்போ இந்த ஜாமான் வேணும் அப்படின்னு வச்சுக்கலாம், அந்த நேரத்தில் தான் இந்த அந்த பொண்ணு வந்து அந்த ஜாமானை சொல்லுது. மற்ற நேரத்தில் இதெல்லாம் இல்லை அதெல்லாம் இல்லைன்ட்டு ஒரு லிஸ்ட்டாக ஒரு ஆர்டராக சொல்லாது. எந்த நேரத்தில் என்ன சமைக்கிறோமோ அந்த நேரத்தில் அந்த ஜாமான் இல்லைன்னா முதலாளி அம்மாட்ட சொல்லுது. அந்த அம்மா வந்து எனக்கு ஃபோன் பண்ணுது, போயிட்டு போயிட்டு வர வேண்டியது, அவ்வளோதான். பாக்கி எதுவும் பிரச்சனையே இல்லை. ஏன்னா காரம் நம்ம கழுவுறது தான், ரொம்ப டஸ்ட்டாக இருந்தால் தான் கழுவான். இதுமாரி நம்ம வந்து கம்பல் பண்ண மாட்டாங்க. அதுமாரி வீட்டு உள்ளேயும் நமக்கு வந்து அளவாக அவ்வளோவா உள்ள வேலை இல்லை, வெளியில தான். வெளியில் பொறுத்த வரைக்கும் நல்லா சுத்தமாக வச்சுக்கணும், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நம்ம நிறைய பேசிட்டோம் போலக்கு இன்றைக்கி. அதேமாரி நம்ம நீங்கள் எல்லோரும் பார்க்குறீங்க, வீடியோலாம் பார்க்குறீங்க, லைக்கை போட்டு போங்க. இத்தனை பேர் பார்க்குறீங்க, அந்த ஒரு இரநூறு முந்நூறு பேர் கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் பார்க்குறீங்க, ஒரு லைக்கு போடாமல் போகிறீங்களே, அதுதான் மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு லைக்கை போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் என்னோடய வீடியோக்கு. ஓகேவா? பாய்.